சாதனை மகளிர் பகுதி ஏழு. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். இவர் மதுரையின் முதல் பட்டதாரி பெண் ஆவார். கல்லூரி பருவத்தில் ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் பங்கு பெற்றார். நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து வினோபா பாவேயின் பூமிதான இயக்கத்தில் பணிபுரிந்தார். உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தார். இந்திய அரசின் பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுகள், ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது என பல உயரிய விருதுகளை பெற்று பெண்குலத்திற்கு பெருமை சேர்த்தவர். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்பது இவரது தாரக மந்திரம். விஜயலட்சுமி பண்டிட். நேருவின் சகோதரியான இவர் ஐநா அவையின் முதல் பெண் தலைவர். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவிற்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்றவர் விஜயலட்சுமி பண்டிட்.